ஸ்ரீ சாயனே ஸ்ரீ கணேசனை வணங்குகிறேன் எல்லாவற்றிற்கும் ஆதாரமானவனே எல்லாவற்றிற்கும் சாட்சியாக விளங்குபவனே கௌரியின் ஏற்றாதவனே பெருத்த வயிறனே ஸ்ரீ கணபதி அகனை காப்பாற்று நீ எல்லா கணங்களுக்கும் முதல்வனும் தலைவனும் ஆவாய் எனவே உன்னை கணேசன் என்றார் எல்லா சாஸ்திரங்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவன் நீ ஓ சாரதா வாக்கின் தெய்வமே நீ ஒளிவடிவாக பிறக்கும் உன்னுடைய தான் உலகத்தில் எல்லா நிகழ்ச்சிகளும் கிடக்கின்றன நீ எழுத்தாளர்களின் அணிகலனாக விளங்குகிறாய் உனது எல்ல சக்தி எல்லா எல்லாவற்றிலும் விளங்குகிறது ஓ ஜகதா உன்னை வணங்குகிறேன் ஓ பூரண பிரம்மா மகான்களுக்குப் பிரியமானவனே குணங்களோடு கூடிய உணவும் எடுத்தவனே பண்டதி ராயா கருணை

இப்போது அத்வி மகரிஷியின் குமாரனான புத்ரையரையும் லட்சுமி தேவியின் குலதெய்வான விஷ்ணுவையும் ஸ்ரீ துக்காராபுதரான எல்லா மகான்களையும் பின்னர் பக்தர்கள் அனைவரையும் வழங்குகிறேன் சாயிரதா உமக்கு வெற்றி உடங்க பாதிகளை பிரிவிப்பவரே அருள் நிறைந்தவனே நீ ஏன் விஷ்ணு எவருடைய பாதி உடலாக உமாதேவி இருக்கிறாரோ அந்த காமனை இருந்த சிவனும் நீ நீ மனித உருவெடுத்த பரமேஸ்வரன் நீ ஞாயமானத்தில் கதிரவன் நீ கருணைக்கடல்

நீர் பிறவியற்றவர் உமக்கு இறப்பும் இல்லை நன்கு ஆண்டு விசாரித்து அடையப்பட்ட முடிவு இது கொஞ்சம் கூட கூடற்றவராக உள்ளேன் பிறப்பு இறப்பு இவை இரண்டும் அஞ்ஞானத்தினால் தோன்றியவர் நீர் கோடையில் வெளிப்பட்டது என்றால் அது அங்கேயே தோன்றியதாக ஆகுமா முன்பே நீர் நிரம்ப உள்ளது உள்ளே இருந்து வெளியே வந்தது அவ்வளவை படுத

பிற்பற்றவனால் அருள் கடவே வஜ்ரா அனன்யமாகிய மலையை அறித்தடுத்தும் என்று வேண்டுகிறேன் இத்தகைய எண்ணற்ற தோற்றங்கள் இதுவரை பூமியில் ஏற்பட்டுள்ளன இப்போதும் இருந்து வருகின்றன காலகிரமத்தில் இனிமேலும் ஏற்பட போகின்றன அந்த ஒவ்வொரு தோற்றத்துக்கும் ஒரு தனிப்பெயரும் குலவும் கிடைத்து அதன் உள்ள உலகத்தில் அவற்றை பிரித்தருகிறார்கள் சைத்தன்யத்தை பொறுத்தவரை நான் நீ என்று கூறுவது பொருந்தாது இருமை என்பதே இங்கு இருப்பதற்கு இடமில்லையோ அதே உரிமையில் சைத்தன்யம் ஏற்படுவது மேலும் உண்மையில் சைத்தன்யம் பிரபஞ்சம் முழுவதையும் வியாபித்து உள்ளது பின் நான் நீ என்ற பவனை எவ்வாறு பொருந்தும் மேகத்திலிருந்து பிறக்கும் நீர் ஒரே தன்மையானது பிறகு பூமியின் மேல் இறங்கிய பிறகு அதற்கு பற்பல வேறுபாடுகள் ஏற்படுகின்றன கோதாவரி நதிப்படுகையில் விழுந்த நீர் கோதாவரி என்று அழைக்கப்படுகிறது கிழக்கில் விழுந்த நீருக்கு அத்தகைய மேன்மை இல்லை மகாண்டை உருவமாகிய கோதாவரியில் உள்ள நீர் நீங்கள் நாங்கள் குளம் குட்டை கிணறு போன்றவர்கள் நம்மிடையே உள்ள வேறுபாடு இதுவே எங்களுடைய வாழ்வில் உண்மையான குறிக்கோளை அடைய நாங்கள் உங்களிடம் வர வேண்டும் எப்போதும் கரண் உங்களை சரணடைய வேண்டும் ஏனெனில் நீங்கள் புனிதத்தில் உறைவிடம் கோதாவரி நதிக்கு பாத்திரத்தினால் படுகையினால் புனிதம் ஏற்பட்டது வெறும் நீரை மட்டுமே நோக்குவோமாகி அது எங்கும் ஒரே விதமானது கோதாவரி நதி படுகை புனிதம் வாய்ந்தது என்பது தீர்மானிக்கப்பட்ட உண்மை அதனை தீர்மானிப்பதற்கு பூமியின் நல்ல தன்மை தீய தன்மை ஆகியவையை உறுதி செய்கின்றன என்பதை நோக்கம் மேகத்தில் வந்த நீரின் பொழுதத்தை எந்த பூமிக்காக மாற்றவில்லையோ அந்த பாகத்தை சாஸ்திர வந்தவர்கள் கோதா என்று அழைத்தார்கள் மற்ற இடங்களில் விழுந்த நீர் அந்தந்த மண்ணின் குணத்தை ஏற்றுக்கொண்டது தோற்றத்தின் போது இனிமையா இருந்த நீர் அசுத்தமாகவும் கசப்பாகவும் உப்பாகவும் ஆயிற்று அவ்வாறே ஒவ்வொருவரா எந்த சரீரத்தில் ஆறு அந்த புனிதமான சரீரத்திற்கு மகான் என்ற பெயர் பொருந்தும் எனவே மேன்மையும் புனிதமும் நீங்கள் நாங்கள் குளம் குட்டை கிணறு போன்றவர்கள் நம்மிடையே உள்ள வேறுபாடு இதுவே எனவே மேன்மையும் புனிதமும் பொருந்திய மகான்களை அந்த கோதாவரி என்றே கூறுகிறேன் எல்லா ஜீவன்களிலும் உங்களது தகுதி மிகச் சிறந்ததாக விளங்குகிறது பிரபஞ்சத்தின் ஆரம்ப காலத்திலிருந்தே கோதாவரி ஏற்பட்டு உள்ளது நீரும் முழுமையாக நிரம்பி உள்ளது இன்று வரை அதற்கு ஏற்படவில்லை ராவணனுடைய கரைக்கு அதே நீர் எவ்வாறு இருக்கும் என்று பாருங்கள் படுகை மட்டும் அதே நீர் கடலை அடைந்தது நீர் படுகையின் புனித தன்மை மட்டும் இன்று வரை நிரந்தரமாக உள்ளது ஒவ்வொரு ஆண்டும் பழைய நீர் சென்று புதிய நீர்படுகையில் உள்ளே வருகிறது பாபா அதே நியாயம் உங்களுக்கும் பொருந்தும் ஒவ்வொரு நூற்றாண்டும் ஒரு வண்டை போலவும் அந்த நூற்றாண்டில் தோன்றிய சாதுக்கள் நீரை போன்றவும் இந்த மகான்களின் குருவாகி கோதாவரியில் முதல் ஆண்டில் சனக சனகர ஏற்பட்டது பின்னர் நார்வர் தும்புரு பிரகலாத மகிழாராஜா கோபர்களும் கோபிகைகளும் தோன்றினர் இவ்வாறு இன்று வரை ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒன்றன் பின் ஒன்றாக மகான்களில் வெள்ளம் ஏற்பட்டு வந்துள்ளது நான் அதனை வந்திப்பதற்கு இல்லாதவனாக உள்ளேன் ஓ சாய்நாதா இந்த நிகழ்ச்சி நோக்கார்கள் மகான்களின் தோற்றமாகிய கோதாவரின் நிச்சயமாக ஒரு வெள்ளம் வந்துள்ளது எனவே உன்பது தித்திய சரணாக வந்தனை செய்கிறேன் மகாராஜா எனது துர்குணங்களை கொஞ்சம் கூட பொருட்படுத்த வேண்டாம் நான் ஏழை எளியவன் அஞ்ஞானி பாதிகளுக்குள்ளே தலை சிறந்தவன் எல்லா துர்குணங்களும் பொருந்தியவன் ஆனால் என்னை நிராகரிக்க வேண்டாம் பரிசர்கள் திரும்பினுடைய குறைகளை பொருட்படுத்துவதில்லை கோதாவரி நதி தன்னை அடைந்த சிறு ஓடைகளை திருப்பி அனுப்புவதில்லை உங்களுடைய செலுத்தி என்னிடம் உள்ள எல்லா குணங்களையும் விரைவாக நீக்குவீராக அடியனுடைய வேண்டுதல் எதுவே பரிசக்கல்லின் தொடர்பு ஏற்பட்டும் இரும்பி தன்மை அழைக்கப்படாவிட்டால் குருவரா அது பரிசுக்களின் திறமைக்கு இழுப்பு என்னை பாதியாகவே இருக்கும்படி வைக்காதே நாங்கள் தாழும் அடைய வேண்டாம் நீங்கள் பரிசக்கள் நான் இரும்பு எனது அவமானம் உமதே என்பதை பாருங்கள் குழந்தை எப்போதும் தவறுகிறது ஆனால் தாய் சினம் கொள்வதில்லை இதை நினைவில் கொண்டு எனக்கு உங்கள் அருளாகிய பிரசாதத்தை அளிப்பீராக ஓ சத்குரு சாயா நீ ஏன் அது கற்பகத்தலோ சம்சார சாகரத்தை கடக்குவதோ சிறந்து படங்கள் நிச்சயமாக நீயே நீ காமதேவம் சிந்தாமணி நீ ஞானமானத்தின் கதிரவர் நீ நற்குணங்களின் பெரும் சுரங்கம் செல்ல செல்லவதோ படிக்கலும் நீயே ஓ புண்ணியங்களின் இருப்பிடமே சுத்தகர் கோவிலில் சிறந்தவனே சாந்தமூர்த்தி பிரம்மஸ்வரூபா ரூபா வேறுபாடு அற்றவனே ஞான கடலை ஓ ஞானத்தின் உருவமே மனிதர்களில் சிறந்தவனே பொறுமை சாந்தி ஆகியத்தின் குறைவிடமே பக்தர்களின் இளைப்பாரும் இடமே நீ போதாலும் சாவதாமியம் பொறுமையில் ராமதாசரும் நீ ஏன் சாய்நாதா நீ ஏகாராம் சதாராம் மகாராஜும் மாணிச பிரபுவும் நீ சத்குரு மச்சிதரரும் நீயே மகாத்மா ஜாலந்தரும் நீயே நீயே ஆவாய் கபீர் ஷேக் முகமது இயேசுநாதர் ஆகியோரும் நீயே உமது இந்த அவதார உண்மையில் அறிய முடியாத விதமாக உள்ளது தங்களுடைய ஜாதியை பற்றி எவரும் அறிந்து கொள்ளும்படி தாங்கள் விடவில்லை சிலர் உங்களை என்கின்றனர் சிலர் வந்தனர் என்கின்றனர் கிருஷ்ணனுக்கு சமமான வீழலைகளை தாங்கள் செய்கிறீர்கள் ஸ்ரீ கிருஷ்ணனை பார்த்து பலரும் பலவிதமாக பேசினர் சிலர் ஐது குழுத்து அரிய ஆபதம் என்றனர் சிலர் இடையே என்றனர் யசோதை உண்மையான குழந்தை என்றார் கம்சத் மகாகாரன் என்றார் புத்தவர் அன்பு வடிவானவன் என்றார் அர்ஜுனன் பூர்ணஞானி என்றார் அவ்வாறு பற்றி தக்கவது மனத்தில் நிச்சயப்படுத்தியிருக்கு தக்கவர்கள் அழைக்கின்றனர் மசூதி உங்களது இருப்பிடம் உமது காதுகள் குத்தியெடுக்கப்படவில்லை உங்களது பாதியாசனங்களையும் பார்த்து உங்களை முஸ்லீம் என்று கூறுவது பொருத்தமாகவே உள்ளது அவ்வாறு கருணை வழிவான உங்கள் அக்னி வழிபாட்டை பார்த்து நீங்கள் மனதில் நிச்சயம் ஏற்பட்டது ஆனால் வெளிப்பிட்ட காலங்களில் உள்ள இத்தகைய வேறுபாடுகளை ஆனால் வெளிப்புவகாரங்களில் உள்ள இத்தகைய வேறுபாடுகளை தத்தவாதிகளை விரும்புவார்கள் உண்மையான ஞானத்தில் உள்ள பக்தர்கள் அவர்களுக்கு கொஞ்சம் கூட முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள் நீங்கள் பிரம்மத்தின் நிலையில் விளங்குகிறீர்கள் உங்களுக்கு ஜாதியும் இல்லை கோத்திரமும் இல்லை நீங்கள் பிரம்மத்தின் நிலையில் வேண்டுகிறீர்கள் உங்களுக்கு ஜாதியும் இல்லை கோத்திரமும் இல்லை நீர் எல்லோருக்கும் குருமூர்த்தி ஆகியோர் ஆதி காரணமாக உள்ளி முஸ்லிம் இந்துக்களிடையே வகைமை ஏற்பட்டதால் அவர்களை ஒற்றுமைப்படுத்துவதற்காக மசீது அக்னி இரண்டையும் ஏற்ற பக்தர்களுக்கு உங்கள் நிலைகளை காட்டுவீர்கள் அப்பாற்பட்டவர் நீங்கள் பிரம்மமே உண்மையில் நீங்கள் நீங்கள் தக்கங்களுக்கு அப்பாற்பட்டவர் உங்கள் எவ்வளவோ தக்க விதங்கள் நிகழ்ந்தன அங்கே அது சாதாரண மொழிகள் எப்படி ஏற்படும் ஆனால் உங்களை பார்க்கும் பொழுது என்னால் கவனமாக இருக்க முடியவில்லை துதை செய்வதற்கு உலக வழக்கில் பதங்களை சாதனமாக உள்ளன எனவே உங்கள் அருணாசையுடன் பதங்களால் என்னென்ன வந்தனைகள் ஏற்படுகின்றனோ அவற்றை எப்போதும் செய்வேன் மகான்களின் தகுதி கடவுளின் தகுதியை விட வேறுபட்டதும் மிகவும் உயர்ந்ததுமாகும் ஆகும் சாது அருவில் என்ற வழிபாட்டுக்கு வேறுபாட்டுக்கு சிறிதேனும் இடமில்லை இரண்யகசிவனுக்கும் ராவணனுக்கும் கடவுளை வெறுத்ததின் மூலம் மரணம் ஏற்பட்டது இத்தகைய சம்பவம் ஒன்று கூட மகான்களில் கலத்தாமல் இழவில்லை அரசன் கோபிச்சந்தன் ஜாருடரை சாணக்குவிலில் குறித்தான் அந்த மகான் மனம் பிறந்தவில்லை மாறாக அந்த அரசனை சம்சார சூழலில் இருந்து விடுவித்து அமரனாக செய்துவிட்டார் இத்தனைய மகான்களின் மென்மையை நான் எவ்வாறு வர்ணிப்பேன் மகான்கள் சூரியனை போன்றவர்கள் மகான்கள் சூரியனை போன்றவர்கள் அவர்களின் கருணை ஒளிமயமானது மகான்கள் சுபத்தரும் சந்திரனை போன்றவர்கள் அவர்களுடைய அருள் சந்திரனுடைய ஒளி போன்றது மகான்கள் இதமளிக்கும் கஸ்தூரை போன்றவர்கள் அவர்களது அருள் அதன் நறுமணம் போன்றது மகான்கள் கசமைய கரும்பு போன்றவர்கள் அவர்களது அருள் அதன் இன்சுவை போன்றவர் மகான்கள் நல்லவரிடமும் தீயவரிடமும் ஒரே விதமாக நடந்து கொள்கிறார்கள் மாறாக பாவிகளிடமே நிலையற்ற நண்பு உள்ளவர்களாக உள்ளார்கள் கோதாவரி நதியின் நீரில் அழுக்கடைந்த துணிகளை துவைப்பதற்காக வருகின்றன சுத்தமானவை கோதாவரி என்ற வெகுதலை பெட்டியிலேயே தங்குகின்றன பெட்டியில் வைக்கப்பட்டிருந்த அந்த துணியும் ஒருமுறை கோதாவரியின் படுகையில் நன்றாக துவைப்பதற்காக வந்தது இந்த ஓகையில் பெட்டிதான் வெளிகுண்டம் நீங்களே கோதாவரி நம்பிக்கையே படித்துறை ஜீவாத்மாக்களே குறிகள் ஆறு வித விகாரங்களை அவைகளை பற்றியுள்ள உங்களுக்கு பாதார விரங்களை தரிசிப்பதை எல்லா அழுத்துகளையும் மிகுந்த சாமர்த்தியசாலி சம்சாரத்தில் முழுவதும் உள்ளும் ஜனங்களாகிய நாங்கள் மேலும் மேலும் அழைப்புப்படுத்தவர்களாக உள்ளோம் எனவே உங்களுடைய தரிசனம் கிடைப்பதற்கு பெற்றவர்கள் நாங்கள் கோதாவரி நதியில் நீர் நிரம்பி உள்ளது படித்தொழில் தொழிற்பதற்கான அழுக்கு துணிகள் உள்ளன அவை அப்படியே கிடந்தால் கோதாவரிக்கு எழுந்தாகும் நீங்கள் அடர்ந்த நெழும் குளிர்ச்சியும் தரும் சிறந்த மரம் நாங்கள் உண்மையில் மாதாசாரியோம் கதிரவன் தாமத்திரமாக வெயிலாக எங்களை சுட்டிருக்கிறான் அவனுடைய தாமத்திலிருந்து கதிரை கொண்டு ஒருதையா எங்களை காப்பாற்றும் உங்கள் நல்ல அருளின் உள்ள நிழலுக்கு பலவே அப்பாற்பட்ட தன்மையரும் மரத்தின் அடியில் அமர்ந்ததும் ஒருவன் மேலிருந்து மேலே உணர்வானாகி அந்த மரத்தை அவர் நெழுத்தரும் மரம் என்று கூறுவர் அருள் என்று உலகில் நன்மை என்பதை ஏற்படுவதில்லை தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகி அர்ஜுனனுக்கு நண்பனானான் விபீஷ்ணன் சுக்கிரனுடைய அருளினாலேயே அரசியல் ஸ்ரீ ராமனின் அருமையை அடைந்தான் மகான்களின் மூலமாகத்தான் ஸ்ரீஹரி மேன்மையை அடைந்தார் எந்த பிரம்மத்தை பற்றி வீரர்களில்

இப்போது அதிகம் சொல்வதற்கு எனக்கு வரவில்லை நீயே எங்களுடைய தாய் தந்தையும் ஓ சத்குரு சாய்நாதா ஷிரடி கிராமத்தில் வசிப்பவரை பாபா உமது நிலைகளின் உண்மையான பொருளை எவரும் அறியும்படி தாங்கள் விடவில்லை அவ்வாறு இருக்க என்று வெற்று வார்த்தைகள் எவ்வாறு விவரிக்க முடியும் ஜீவன்களுக்கு உய்வளிப்பு பொருட்டு தாங்கள் ஷிரடியில் வந்தீர்கள் அகல்களில் நீரூற்றி விளக்கேற்றி நீங்கள் எரிய வைத்தீர்கள் ஏழு சால் நீளமுள்ள குறுகிய மரப்பாளர்களை நீங்கள் படுத்துக் கொள்ளும் கட்டிலாக்கி உங்கள் யோக சாமர்த்தியத்தின் சக்தியை பக்தர்களுக்கு காட்டினீர்கள் அநேக பெண்மணிகளின் மலட்டுத்தன்மையை நீக்கியிருந்தீர்கள் இத்தனையோ வியாதிகளை புதியின் மூலம் குணப்படுத்தினீர்கள் இவ்வளவு சம்பந்தமான துன்பங்களை நீக்குவது உமக்கு ஒரு பொருட்டே அல்ல யானை ஒன்று எறும்பை ஒரு சுமையாக எவ்வாறு கருதும் இப்போது குருரையா இந்த எளியவன் பால் கருணை காட்டுகிறாங்க நான் ஒரு பாதங்களை அண்டியுள்ளேன் என்னை திருப்பி அனுப்பிவிடுகிறார்கள் நீர் அரசர் குபேரனுக்கும் குபேரன் வைத்தியருக்கெல்லாம் வைத்தியர் உங்களை விட சிறந்தவர் எவரும் இல்லை மற்ற தெய்வங்களை பூஜிப்பதற்கு அதற்கு தகுந்த உபகரணங்கள் தேவை ஆனால் உண்மை பூஜிப்பதற்கு உலகில் பொருட்களே இல்லை சூரியனுடைய இல்லத்தில் தீபாவளி பண்டிகை வந்ததென்றால் எப்பேற்பட்ட பொருட்களை கொண்டு அதனை கொண்டாடுவோம் சமுத்திரத்தின் தாவத்தை தீர்க்கை புவி நீரில்லை நெருப்பை உஷ்ணப்படுத்த இங்கிருந்து அர்ணி கொண்டு வருவது ஸ்ரீ சமர்த்தா குருரையா பூஜைக்குரிய பொருட்கள் யாவும் உண்மை உள்ளது ஆத்மாவின் அம்சமாய் உள்ளன மேற்கூறப்பட்டவையெல்லாம் அத்த ஊட்டியால் கூறப்பட்ட பேச்சுக்களை என் மனதில் அனுபவத்தால் கூறப்பட்டவை என்று அனுபவம் இன்றி கூறப்படும் பதஜால்கள் வேணே ஆகும் போகட்டும் உலக வழக்கத்தின் படி நான் உங்களுக்கு பூஜை செய்யலாம் என்றால் அதனை செய்வதற்கு தேவையான திறமை எனக்கு இல்லை எனது குருராயினே பலவித கற்பனைகள் செய்து உங்களுக்கு பூஜை செய்கிறேன் அருள்மிகுந்தவரின் அடியர் பூஜையை ஏற்றுக்கொள்கிறார்கள் இப்போது அன்பு கண்ணீரால் உமது பாதங்களை கழுவுகிறேன் அரைத்து உசுகிறேன் எடது அழகிய பதங்களாகிய இந்த ஹஸ்மியை உமக்கு அணிவிக்கிறேன் பிரேமை என்ற மலராகிய மாலையை உமது கழுத்தில் அணிவிக்கிறேன் எனது துர்குணவனாகிய தூபத்தை உமக்கு முன்பு எறிய விடுகிறேன் அது மிக தீய பொருளாயினும் அதனை நின்று தீய வாசனை எழுவதில்லை சத்குருவுக்கு முன்பு அன்றி வேறு எங்கெங்கு தூபம் எரிய பணிவிடுகிறதோ அங்கெல்லாம் தூமப் பொருளுக்கு ஏற்படும் நிலை வருமாறு தூம திரவியத்திற்கு அக்னியின் சபசம் ஏற்பட்ட மாத்திரத்தில் அதனது நறுமணம் என்ற நல்ல குணம் அதனை விட்டுவிட்டு சென்றுவிடுகிறது உமதி எதிரே இதற்கு மாறாக நிகழ்கிறது தீய தன்மையை அக்னியில் உறிந்து விடுகின்றன உலகம் பார்த்து மகிழ்வுபடி சத்குணம் எல்வித குறைவும் என்று தங்கிவிடுகிறது மனிதனுடைய தீய குணங்கள் யாக இருந்த பின் மனம் மாசற்று கங்கையில் உள்ள மாசுகள் இயல்பாகவே புனிதமடைகிறார் மாயையை மோகம் என்ற உனக்கு சுற்றுகிறேன் அதன் எனக்கு வைராக்கியம் என்ற ஒளி கிடைக்கும் உனக்கு அமர்வதற்கு சிம்மாசனத்தை அளிக்கிறேன் அதனை ஏற்று பக்தி நைவேதியத்தை நீ எடுத்துக்கொள்வாயாக பக்தி நைவேதத்தை உண்டுவிட்டு அதனது ரசத்தை கொடு எனினில் நான் உனது பச்சிளம் குழந்தை உனது எனக்கு உரிமை உண்டு எனது மனதை உங்களுக்கு தட்சணையாக அர்ப்பணிக்கின்றேன் அதனால் கத்திருத்துவம் என்பது எந்த விதத்திலும் என்னிடம் இருக்காது இப்போது பிரார்த்தனையோடு உங்களுக்கு சாஷ்டாக நமஸ்காரம் செய்கிறேன் ஒரு புண்ணிய ஸ்லோகா சைனாதா அதை தாங்கள் ஏற்றுக்கொள்கிறாக சாந்தமான மனமுடையவரை சிறந்த அறிவுடையவரை சைனாதா அருள் இணைந்தவரை கருணை கடலை சத்தீஸ்வரூபமானவரை மாயை ஆகிய இருளை அழிப்பவரை ஜாதி அப்பாற்பட்டவரே சாதனையின் முடிவை அடைந்தவரே எண்ணங்களுக்கும் அப்பாற்பட்டவரே கருணைக்கு உறைவிடமே சிறுடி கிராமத்தில் உரைபவரே உனாதா என்னை காப்பாற்றும் ஞானமாகிய கதிரவரே ஞானத்தை அளிப்பவரே எல்லாவித நன்மைகளையும் செய்பவரே பக்தர்கள் தெய்வத்தில் உழவும் உமது பாதங்களை அடைந்தவரை காப்பவரே சுற்று செய்யும் பிரம்மாணி காசம் தெய்வமான லட்சுமி எல்லாம் அறிபவர் எல்லோரும் இதயத்திலும் உறைபவர் எனது எல்லா குற்றங்களையும் மன்னிக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன் பக்தியின்மை சந்தேகங்கள் போன்ற ஆய்களை விரைவில் நீக்கிவீராக நீர் பசு நான் பச்சிலர் நீர் சந்திரன் நான் சந்திர உங்கள் பாதங்கள் கங்கா நாயகியின் ஸ்வரூபமானவை அவற்றை நான் பக்தியோடு வழங்குகிறேன் இப்போது உமது அடைக்கலம் அளிக்கும் அருள்வயமான எனது சொத்தின் மேல் வைப்பீராக எனது வருத்தங்களையும் கவலைகளையும் நிற்குவீராக இந்த கணு தங்கள் பணியானான் இந்த பிரார்த்தனை கஷ்டத்தை கூறி சாட்சாக நமஸ்காரம் செய்கிறேன் எனது பாவங்களையும் குடும்பங்களையும் தாய் நான் குழந்தை என் விஷயத்தில் மனதில் கடிதம் கொள்ள வேண்டாம் நீர் மலை அறைகளில் சம்பந்தமரம் நான் முன்னடந்த புதை நீர் புனிதமான கோதாவரி நீர் நான் பெரும் பாவீன் குருரையா உங்கள் தரிசனம் ஏற்பட்ட பிறகும் என்னிடத்தில் உள்ள துர்குணங்கள் அப்படியே தங்கும் இருக்குமாரில் உங்களை சந்தனம் என்று எவர் கூறுவர் கஸ்தூரியின் நன்மையை அடைந்த மண்ணும் உயர்வாக பதிக்கப்படுகிறது மலர்களின் நன்மையால் யாரும் தலையும் உயர்ந்த இடத்தை பெறுகிறது மகான்களின் தன்மையும் இத்தனையதே அவர்கள் என்னென்ன பொருட்களை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவற்றை உயர்ந்த நிலையை அணிவிக்கிறார்கள் சிவபெருமான் திபுதி கோவணம் நந்தி ஆகியவற்றை ஏற்றுக்கொண்டதால் எல்லா திக்குகளிலும் அந்த பொருளுக்கு மிகவும் மதிப்பு ஏற்பட்டுள்ளது இடையின் மகிழ்விப்பு பொருட்டு நிதிக்கரையிலும் ஜகத்துக்கெல்லாம் இறைவனானவன் தஹிக்கலா என்ற விளையாட்டைகளை அணினான் அவ்விளையாட்டையும் இயர்வாகவும் மதிக்கிறார்கள் அவ்வாறே நான் பூராசாரியாயினும் உண்மை அடைந்துள்ளேன் ஓ விருதையா எனவே இதை பற்றி உள்ளத்தில் எண்ணிப்பாரோ என் மனம்ருதுகின்றதோ அவ்வாது செய்துவிடும் என அடக்கிவிடும் செய்து செய்துவிட்டால் பிறகு உப்புத்தன்மையை பற்றி பயமிடும் சமுத்திரத்தை நீதாக்கும் சக்தி உண்மையிலும் உண்டு எனவே தாசகனமின் இந்த வேண்டுதலை நிறைவேற்றுவேன் என்னிடம் என்னென்ன குறைகளை உள்ளனவோ அவை அழைத்து உங்கதே சித்திரங்கள் எல்லாம் அரசனான குறை என்பது பொருந்தவை பொருந்தாது இப்போது அதிகமாக சொல்வது எதற்காக நீரே எனக்கு ஆதாரம் தாயினுடைய இடுப்பில் உள்ள குழந்தை இயல்பாகவே பயம் இருக்கிறது ஓ மகாராஜா இந்த துதியை எவரவர்கள் படிக்கிறார்களோ அவரவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவேன் இதுவே இந்த துதியை படிப்பவர்களின் இது தாவங்களும் ஓராண்டுக்குள் விலகிவிடும் என்பதே இந்த துதியின் மேல் உது நிரந்தரமான அவளாசியாக இருக்கட்டும் உங்கள் இவ்வாறு செய்ய முடியாவிட்டால் ஒவ்வொரு வியாழக்கிழமை என்றும் மனதில் சத்குருமூர்த்தியை படிக்கவும் அதுவும் கூட இராவிடம் ஏகாத அதன் விளைவுகளை பார்ப்பதற்காக இந்த துதியை படியுங்கள் துதியைப் படிப்பவர்களுக்கு இறுதி நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருப்பவர்களே கொண்டிருப்பவர்களே இவ் உலகிய ராசிகளை அவர் விரைவில் நிறைவேற்றுவார் இந்த துதியை பாராயணம் செய்வதால் மீண்டும் மீண்டும் படிப்பதால் முட்டாமல் அறிவாளிகள் ஆவார்கள் எவருக்காயும் வாழ்நாள் குறைவாக இருப்பதால் இருப்பின் அவர்கள் இதை படிப்பதால் நூற்றாண்டு ஆயுள் உள்ளவர்கள் ஆவார்கள் இந்த துதியை படிப்பதால் செல்வத்துக்கு குறைவு இருந்தால் குபேரன் அவர்களது இல்லத்துக்கு வந்து பணி செய்வான் இது சத்தியம் என்று முன்முறை வைக்கின்றேன் சந்ததியற்றவர்களுக்கு இந்த துதியை படிப்பதால் குழந்தை கிட்டும் இதனை படிப்பவர்களின் ரோபங்கள் முற்றிலும் நீங்கிவிடும் தினந்தோறும் இந்த துதியை பாராயணம் செய்வதால் பயமும் கவலைகளும் நீங்கிவிடும் மதிப்பும் மரியாதையும் உயரும் அடிமற்ற உணர்வார்கள் ஓ அறிவாளிகளே உங்களது படத்தில் இந்த துதியை பற்றி நம்பிக்கை கொள்ளுங்கள் தர்க்கங்கள் தவறான எண்ணங்கள் ஆகியவற்றுக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்க வேண்டாம் ஷீடு சேத்திரத்துக்கு கிராமமாக யாத்திரை செல்லுங்கள் பாபாவின் திருவடிகளை மனதில் இருந்துங்கள் அவர் அனாதைகளின் உறவினர் பக்தர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்யும் கற்பகத்தரும் அவருடைய பிரேரை நாளே இந்த புதிய எழுதினேன் இல்லாவிடம் பாமரனாகிய என்னால் இத்தகைய படைப்பு எவ்வாறு ஏற்பட முடியும் சக ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதில் ஆத்திரபதம் மாதம் சுத்த பட்சத்தில் கணேச சுத்த திதி என்று திங்கட்கிழமை இரண்டாவது பிரகாரத்தில் புனிதமான தர்ம நதி தீரத்தில் உள்ள மகேஸ்வரர் என்ற கஷத்திரத்தில் ஸ்ரீ தேவியின் சலத்தில் ஸ்ரீ சாய்ராஜ தவணமஞ்சரி நிறைவடைந்தது மகேஸ்வரன் என்று புகழ்பெற்ற கஷேத்திரத்தில் இந்த குதி நிறைவடைந்தது ஸ்ரீ சாய்நாதரின் மனதுக்கு வந்து ஒவ்வொரு பதத்தையும் என்னை எழுத வைத்தார் தாமோதரன் என்ற ஸ்ரீரன் இந்த குதியை எழுதினான் தாசகரவாதிய நான் எல்லா மகான்களுக்கும் பணியாளர் ஸ்ரீ சாய்ராஜ மஞ்சரி சம்சார சாகரத்தை கடக்குவத மட்டும் శ్రీ సాయినా మధ్య సంసార సరే కణకి ఓ పండురంగి భక్తి ప్రార్థనేహారాజ శ్రీ సమర్థ సద్గురు సైనా బాబా జై